Hi friends, welcome to SAVS family. இன்றைக்கி நம்ம SAVS family சேனலில் பக்குவமாக வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வெஜிடபிள் பிரியாணி நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன். காயெல்லாம் போட்டு பக்குவமாக உடம்புக்கு சத்தான இந்த வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோக்குள்ளார பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம அரிசி அளந்து எடுத்துக்க போகிறோம். இந்த டம்ளரில் நான் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். தலை தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டுக்கு நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ இருக்குங்க. இது சாப்பாட்டு அரிசி அப்படிங்கிறதுனால சட்னி ஈஸியாக வேகாது. ஸோ அதனால் அரை மணி நேரம் அவசியம் நம்ம ஊற வைக்கணும். இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2-3 முறை நல்லா கழனி பிடிச்சிக்கலாம். கழனி பிடிச்சிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இது ஊறினா தான் நல்லா அரிசி வந்து பொல பொலன்னு சீக்கிரமாக வெந்து வரும். அதே நேரத்தில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்ககிட்ட ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்காங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 15 பல்லுக்கிட்ட பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு அளவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க இந்த பிரியாணிக்கு. இப்போ இதில் ஒரு இலை அளவுக்கு ஜாதி பத்திரி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸை நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, அது உடச்சி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த ஜாதிக்காய் இதெல்லாம் சேர்க்குறப்போ டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ஏலக்காய் வந்து ஒரு 10 ஏலக்காய் கிட்ட நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 10 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸ் பட்டையாக ஒரு 4 பட்டை எடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி சேர்க்குறப்போ பிரியாணி நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஜாதிக்காய் ஜாதி பத்திரியெல்லாம் சேர்த்து செய்கிறப்போ பிரியாணி சீக்கிரமாக செரிமானம் ஆயிருங்க, எந்த ப்ராப்ளமுமே வராது வயிற்றுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றி அரைச்சிக்கலாம். பட்டை மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பட்டையை வந்து ஒரு 2-3 இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரைக்க வேண்டிய எல்லா பொருளையுமே இது கூட சேர்த்துட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப வாயில் எங்கேயும் தென்படாமல் இருக்கும். இதை திறந்து வைக்காமல் அப்படியே மூடி வைங்க, அப்போ தான் வாசனை வெளியில் போகாமல் இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரை எடுத்துக்கலாம். அன்றைக்கி நம்ம குக்கரில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இதில் சேர்த்து தாளிக்கிறதுக்கு 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ எடுத்திருக்கேன், 3 கிராம்பு, ஒரு 2 துண்டு சின்ன துண்டாக பட்டை சேர்த்துக்கலாம், 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மெலிசா. அதை இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கண்ணாடி பதமாக வரணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது சீக்கிரமாக வதங்குறதுக்காக இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே பழுத்த தக்காளியாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். அதை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதோட சாறு நல்லா இறங்கினா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகா அப்படி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பிரியாணி மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை இருந்ததுனால பிரியாணி டேஸ்ட் மாறிடும். இதுலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஜஸ்ட் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா மட்டும் போதும். இதோட பச்சைத்தன்மை மாறாமல் தான் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ கலந்து விட்டாச்சு. இதில் 50 ml அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. புளிக்கிற தயிர் சேர்த்திங்கன்னா ரொம்ப பிரியாணியில் அந்த புளிப்பு தன்மை ஏறிடும். அதனால் நல்லா புளிக்காத கெட்டி தயிராக சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த நம்ம ஊற்றின தயிர் வந்துட்டு இருக்க மசாலாவில் எல்லா பக்கமும் ஆட் ஆகணும், அந்தளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்தளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தாலே சரியாக இருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தூள் எல்லாம் இந்த மசாலாவில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த காய்கள்லாம் சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பீன்ஸ் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் பொடிசாகவே கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு கேரட் நல்லா பெரிய கேரட்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பட்டாணி நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அந்த பட்டாணியும் இது கூட சேர்த்துக்கலாம். நார்மலாக பொரியல் வறுவல்னு காய் போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா இதுக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க பசங்கள்லாம். ஆனால் இந்த மாதிரி பிரியாணியில் இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு செஞ்சு கொடுங்க, அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மசாலாவில் படிகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம்.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் வேகிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் நாம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா அந்த காயெல்லாம் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா, மொத்தமாக 5 டம்ளர் அளவுக்கு இன்றைக்கி நான் தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்குங்க. பிரியாணி அப்படிங்கிறப்போ தண்ணியோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டான அளவுகளில் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா தான் பிரியாணி நல்லா பொல பொலன்னு வரும், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு சேர்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இது அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஊற வச்சிருந்த அரிசி இது கூட சேர்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி கொதிஞ்சதுக்கு அப்புறம் தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. நார்மலாக பாசுமதி ரைஸு, சீரக சம்பா ரைஸ்னால் அந்த மாதிரி போடுவோம். இது நம்ம சாப்பாட்டு அரிசி அப்படிங்கிறதுனால இதுக்கு வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால தண்ணி சூடேறதுக்கு முன்னாடியே நம்ம அரிசியை போட்டுடலாங்க. இப்போ அரிசி எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. இதில் ஒரு அரை லெமன் அளவுக்கு புளிஞ்சு நம்ம இந்த சாறை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த லெமன் சாறு சேர்த்ததுக்கு அப்புறமா அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த லெமன் சாறு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்தாலே சரியாக இருக்குங்க. இப்போ இந்த நெய்யை சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்க்குறப்போ சாப்பாடு நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வரும். இப்போ அப்படியே ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்ததுனா தான் பிரியாணி சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த குக்கரை மூடி 3 விசில் விட்டுக்கலாம். 3 விசில் விட்டாலே சரியாக இருக்கும். அதுக்கு மேலே இருந்ததுன்னா பிரியாணி குழஞ்சிரும். அதுக்கு கம்மியாக நம்ம விசில் விட்டோம் அப்படின்னாலும் அரிசி அரிசியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ 3 விசில் விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ 3 விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தம் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த குக்கரை எடுத்துட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. இந்த டைமில் அடுப்பை ஆனில் வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை இது மேலே தூக்கி வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடு ஏறுற வரைக்கும் ஆனில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. குக்கரை நம்ம உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம். அதோட ப்ரெஷர் எல்லாம் அடங்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணாதான் சரியாக இருக்கும். இப்போ அந்த ப்ரெஷர் அடங்கிருச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான நம்ம கைப்பக்குவத்தில் பிரியாணி நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பாடும் சரி, நம்ம போட்டிருக்க காயும் சரி, நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி குழையாமல் நல்லா அரிசி பாருங்கள், உதிரி உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இதே மாதிரி சரியான அளவுகளில் சேர்த்தோம் அப்படின்னா பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்துருங்க. இதோட செய்முறைகளும் ரொம்ப ஈஸியாக தான் நான் சொல்லியிருக்கேன். மார்னிங் நீங்கள் டிஃபனுக்கு செஞ்சு தரதா இருந்தால் கூட சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான மணமான வெஜிடபிள் பிரியாணி ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.